விஜய்யின் ஜனநாயகன் பட விவகாரம், supreem court நீதிபதி சொன்ன அதிரடி தீர்ப்பு, படத்தின் ரிலீஸ் தேதி வெளியானது. Arasiyal Attam நேயர்களுக்கு வணக்கம். தவெக தலைவர் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படம் கடந்த ஜனவரி 9ஆம் தேதி திரைக்கு வர இருந்தது. ஆனால் படத்திற்கு தணிக்கை குழு அதிகாரிகள் சான்றிதழ் கொடுக்க மறுத்ததோடு மறு தணிக்கைக்கு உத்தரவிட்டார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஜனநாயகன் படக்குழு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. அப்போது இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி PT ஆசா ஜனநாயகன் படத்திற்கு UA சான்றிதழ் கொடுக்குமாறு தணிக்கை வாரியத்துக்கு உத்தரவிட்டார். ஆனால் அவர்களோ தனி நீதிபதியின் இந்த தீர்ப்பை எதிர்த்து மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார்கள். இதையடுத்து இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா தனி நீதிபதியின் உத்தரவுக்கு தடை போட்டார். அதோடு ஜனநாயகன் பட வழக்கு விசாரணையை ஜனவரி 20ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். ஆனால் இதற்கு எதிராக ஜனநாயகன் படக்குழு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கு ஜனவரி 15ஆம் தேதியான இன்று நீதிபதி தீபங்கர் தத்தா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர் இந்த படம் குறித்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தனி நீதிபதி PT ஆசா ஒரே நாளில் விரைவாக முடித்து வைத்திருக்கிறார். இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் எல்லா வழக்குகளையும் இதுபோன்று நடத்த வேண்டும். அதோடு இதன் பிறகு தணிக்கை வாரியம் மேல்முறையீடு செய்ததால் தற்போது அந்த விசாரணையை சென்னை உயர்நீதிமன்றம் 20ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அதில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை. அதனால் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்துள்ளார்கள். இதனால் ஜனவரி 15ஆம் தேதியான இன்று உச்சநீதிமன்றம் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்வார்கள். அதனால் உடனே பொங்கல் தினமான இன்று ஜனநாயகன் படத்தை வெளியிட்டு விடலாம் என்று திட்டமிட்ட அப்படக்குழு அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அதோடு ஜனநாயகன் படக்குழு சார்பாக வருகிற 20ஆம் தேதி உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பளிக்க உத்தரவிடுமாறு உச்சநீதிமன்ற நீதிபதியிடம் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதற்கு நீதிபதி கண்டிப்பாக வருகிற 20ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு ஜனநாயகன் படத்தின் மேல்முறையீட்டு வழக்கு விசாரணையை நடத்தி முடித்து வைப்பார்கள் என்று இந்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளார்கள். அதனால் வருகிற 20ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் ஜனநாயகன் வழக்கில் தீர்ப்பு சொன்னதை அடுத்து இந்த படம் அதே நாளில் திரைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.